ஓய்வில்லாமல் உழைப்பவர் எங்கள் தலைவர் தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஒட்டுமொத்த இளைஞர்களின் ஒரே நட்சத்திரம், தமிழகத்தின் வருங்காலம் எங்கள் சின்னவர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒத்துழைப்புடனும் மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் நல்ல ஆசையோடும் சட்டத்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வழக்கறிஞர் அவர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் விசா ஆறுமுகம் அவர்கள் நல்ல ஆசையோடும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த கூட்டத்தை துவங்குவது. நகர்மன்ற தலைவரின் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் பரிந்துரையின் பேரில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புதுக்கோட்டை நகராட்சி மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருந்து வரும் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன் அடுத்த கூட்டம் மாநகராட்சி மாமன்ற கூட்டமாக இருக்கும் என்ற நிலையினை பகிர்ந்து கொள்வதில் மேலும் நகர்மன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை படிப்படியாக சரி செய்து வரும் நிலையில் தற்போது நகருக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் வருவதற்கான திட்ட அறிக்கை மனு மதிப்பீடு முடிவடைந்தவுடன் பணிகள் தொடங்கப்படும் என்பதனை இத்தருணத்தில் தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை நகராட்சியினை தரம் உயர்த்தி மாநகராட்சியாக அறிவித்தமைக்கு அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகராட்சியாக தரம் உயர்த்திட உறுதுணையாக இருந்த ஒட்டுமொத்த இளைஞர்களின் ஒரே நட்சத்திரம் தமிழகத்தின் வருங்காலம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர், மாநிலங்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
அனுமதி கொடுக்குறீங்க.
எண்ணி சார்.
அது எதாவது இருந்தால் திட்ட மதிப்பீடு நீங்கள் கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோன்னு வைக்கணும்ல. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போடுறோம், அது எவ்வளோன்னு நீங்கள் தகவல் தெரிவிக்கணும்ல முன் அனுமதி.
திட்ட மதிப்பீடு விறுவிறுப்பு இருக்கு.
இல்லை சார், ஓகே, மொத்தமாக நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் வச்சுருந்தா பரவாயில்ல, அது ஏழு சப்ஜெக்ட் கிட்ட இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அதோட வச்சு தானே நீங்கள் முன் அனுமதி தலைவர் மரியாதைக்குரிய தலைவர்கிட்ட நீங்கள் வாங்கணும். நீங்கள் பாட்டுக்கு மொத்தமாக முன் அனுமதினு வச்சீங்கன்னா கமிஷனர் மேடம் அதை பார்க்குறீங்களா இல்லை கையெழுத்து மட்டும் போட்டுறீங்க? சப்ஜெக்ட் வருது மேடம், நீங்கள் அதை எப்படி வைக்கலாம்? கவுன்சிலில் வந்து நூற்றி ஒம்போதாவது சப்ஜெக்டை படிங்க. எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு அந்த சப்ஜெக்ட் உதவும், ஐம்பது லட்சத்துக்கும் உதவும். அது எப்படி வச்சிங்க சொல்லுங்கள். அது எல்லாம் திட்ட மதிப்பீடு ஒன்று ஒன்றுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
அதில் முன் அனுமதி வேறு வாங்கியிருக்கீங்க. அதுபோல் பொருள் எண் முப்பத்தி ஒன்றில் சார் முப்பத்தி ஒன்று நூற்றி தொண்ணூத்தொம்பது இரநூறு மூணு ஒரே சப்ஜெக்ட்டு. ஏன் அதை பிரித்து பிரித்து வைக்கிறீங்க? அதில் என்ன வேலை நடந்துச்சு? அதுக்கு ஏன் முன் அனுமதி? முன் அனுமதி கொடுக்கறதோடைய நோக்கம் வந்து செக்ஷன் ஃபிஃப்டீன் பிரகாரம் கொடுப்பீங்க. ஏதாவது அவசர அவசியம் கருதி தான் ம நம்ம தலைவர் அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கி செய்யணும். எல்லாம் பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம், பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம், ஒம்பது லட்சம்னு வச்சுருக்கீங்களே, அதுக்கு ஏன் மூணு சப்ஜெக்ட்டும் ஒரே இடத்துக்கு ஏன் மூணு முன் அனுமதி வாங்கியிருக்கீங்க? மன்றத்தில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு முன் அனுமதி, அதே சப்ஜெக்ட்டுக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்றில் மூணு லட்ச ரூபா வச்சுருக்கீங்க. யார் சப்ஜெக்ட் ஒத்து பார்க்குறா? எப்படி பொறியியல் பிரிவுலேருந்து மேடத்திட்ட போகும், மேடத்துக்கு அப்புறம் தான் தலைவர்கிட்ட போகும். மரியாதைக்குரிய அந்த நகர்மன்ற தலைவி அவர்களுக்கும் தியாக உணர்வோடு வேலை செய்த நமது அரசு அதிகாரிகள் என்னென்னா எல்லாருக்குமே தெரியும், சீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த அறிவிப்பு வந்துச்சுன்னா அடுத்து மாற்றிடுவாங்கன்ட்டு. அதையும் தாண்டி தியாக உணர்வோடு வேலை பார்த்த அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி. அதாவது நம்ம இந்த நகராட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மக்களை பாதிக்காத மாநகராட்சி ஆக்குறதுக்கு எப்போவுமே அதிமுக துணையாக நிற்கும்னு நம்ம ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் கூட என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் அங்கேயும் சொன்னேன், அதே தான் இங்கேயும் பதிவு செய்ய விரும்புகிறேன். மாநகராட்சி ஆக்குறதுக்கு நன்றி. ஊராட்சிகளுடைய எதிர்ப்பு இல்லாமல் அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்களுடைய ச சமரசம் செய்து சேர்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சொன்னேன், அந்த தோரண வாக்கியால் தனியார் ஜவுளி நிறுவனம் கட்டிக்கிறேங்கிறாங்க. அதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம எம்இ சாரை கூட்டி கொண்டே காமிச்சு அது என்ன அவங்கள்ட்ட லெட்டர் கொடுக்கணுமோ அவங்க செலவுலேயே கட்டிடுறாங்க. தண்ணி தேங்காமல் கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, இந்த வார்டு எண் பதினாறில் வந்து அதாவது பொருள் எண் ஐம்பத்தி மூணில் எனக்கு வந்து எட்டு இடத்துல மினி டேங்க் இருக்குது. இந்த மினி டேங்காக ஒரு நூறு சப்ஜெக்ட் வச்சுருக்கீங்க, லீக் ப்ரூஃப் லீக் ப்ரூஃப்னு. இது எந்த அடிப்படையில் லீக் ப்ரூஃப் நூறு சப்ஜெக்ட்டுக்கு மேலே இருக்குது? யாருமே படித்தா தலை சுற்றுது. அந்த எனக்கு எந்த விகிதாச்சார அடிப்படையில் என்னுடைய வார்டுக்கு மட்டும் எழுபதாயிரம் ஒதுக்கியிருக்கீங்க? இது வந்து மினி டேங்கோடைய எண்ணிக்கையின் அடிப்படையா இல்லை கட்சியின் அடிப்படையா? ஒன்று இரநூறு நூற்றி தொண்ணூத்தொம்பது மூணு சப்ஜெக்ட் வச்சுருக்கீங்க. ஒரே ஒரே அந்த இடத்துக்கு மூணு சப்ஜெக்ட் இருக்குது. நாற்பத்தி முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. அது போக புதிய பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம மாத்திரமா சார்? இப்போ பஸ் ஸ்டாண்டு இடிக்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கீங்கல்ல, அது எந்த இடத்த இடிக்க போகிறோம்? முழுவதும் பஸ் ஸ்டாண்டை இடிக்கிறோமா இல்லை ஏதாவது ஒரு ஸ்லாப் மட்டும் இடிக்கிறோமா?
இல்லை, பஸ் ஸ்டாண்டு வந்து அந்த ஆர்ச்செல்லாம் விட்டுட்டு பழைய கட்டடங்களை மட்டும் நாங்கள்
இல்லை இப்போ பழைய பில்டிங் இடிக்கிறோம்ல, இல்லை ஸ்லாப் மட்டும் இடிக்கிறோமா?
இல்லை, எல்லாமே தான்.
இடிக்கிறோம்.
மைக்ல பேசுங்க சார், எல்லாருக்கும் கேட்குற மாதிரி பேசுங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கட்டடம், இப்போ நான் ஒரு வீடு இடித்தா, ஒரு கூரை வீடு இடித்தா கூட அவன் காசு கொடுத்து இடிச்சிட்டு போகிறான். நீங்கள் இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா வச்சு இடிக்கிறதுக்கு நீங்கள் சப்ஜெக்ட் வச்சுருக்கீங்க. எந்த நோக்கத்தில் அந்த விலை விலை நிர்ணயம் பண்ணப்பட்டது?
இல்லைண்ணே, இல்ல இது முன்னாடி வந்து பஸ் ஸ்டாண்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்களே, அப்ப இடிச்சது, அப்ப இடிக்க ஆரம்பிச்சது அது.
புதிய பஸ் ஸ்டாண்டு இடிக்கிற அந்த சப்ஜெக்டை படிக்க சொல்லுங்க.
சொன்னவுடன் வேலை முடிவடைவதை முன்னிட்டு ஏற்கனவே பணியினை செய்து வரும் ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் தனு கன்ஸ்ட்ரக்ஷன் திருச்சி நிறுவனத்திற்கு பழைய விலை விகிதத்தில் அதற்கான ஒத்திய ரூபாய் ஏழு லட்சத்திற்கு மன்றத்தில் அனுமதி வேண்டப்படுகிறது. தொழில்நுட்ப உதவியாளர் மூணு, தட்டச்சர் ரெண்டு, குடிநீர் தேக்கு.
இந்த நகராட்சி நம்முடைய மன்னர் காலத்தில் ஆரம்பித்த நகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நூற்றாண்டு கண்ட நகராட்சி, பாரம்பரியமிக்க நகராட்சி. முதல் முதலில் நூறு ஆண்டு முடிஞ்ச நகராட்சி ஒரு ஏழு எட்டு நகராட்சிகளில் புதுக்கோட்டை நகராட்சி ஒன்று ஒன்று. இது வந்து முத முதல்ல நமக்கு கொடுத்தது வந்து மன்னர் கொடுத்தது, மன்னர் ஆட்சி நடக்கும்போது கொடுத்தது. அப்புறம் நகராட்சி வந்துச்சு. முதல் முதல்ல வந்து இதை ஜெயித்த சேர்மன் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நம்முடைய சிவசாமி சேர்வையா தான் முதல் சேர்மன். முதல் துணை சேர்மன் யாருன்னா ராஜகோபால்னு ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால வந்து இப்போ வந்து இதோட இந்த கூட்டத்தோட பாதியோட நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணையாலும் நம்முடைய சின்னவர் உதயநிதி அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் பரிந்துரையினாலும் நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ரகுபதி அவர்கள் முயற்சியாலும் நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு சிவகங்கை மெய்யநாதன் அவர்களாலும் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் செல்லபாண்டியன் அவர்கள் முயற்சியாலும் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் உறுப்பினர் நம்முடைய அப்துல்லா அவர்களுடைய முயற்சியாலும் மற்றும் என்னுடைய பெருநகர கழக கழக செயலாளர் அன்பு தம்பி ஆ செந்தில் அவர்களுடைய முயற்சியாலும் இந்த மாநகராட்சி நகராட்சி மாநகராட்சியாக வந்து இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இதோட இந்த கூட்டம் தான் வழங்கின எல்லாரும் இத்தனை வருஷம் நூறு வருஷம் கண்ட நகராட்சி வந்து இதோட இன்னையோட முடியுது, பாதியோட முடியுது. அதனால் எல்லாருமே வந்து அடுத்த தடவை இங்கே வரும்போது எல்லாருமே மாநகராட்சி உறுப்பினராக தான் வருவீங்க. அம்மா சேர்மன் வந்து மேயராக வருவாங்க, நான் துணை மேயராக வருவேன். அவங்க கவுன் போட்டிருப்பாங்க, பெரிய கவுனு, நூறு பவுனுக்கு நகை போட்டிருப்பாங்க, கையில் செங்கோல் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு செங்கோல் வரும். அது மாதிரி எல்லாமே புதுசாக நமக்கு புதுக்கோட்டை நகராட்சி நடக்க போகுது. அதனால் இந்த நூறு ஆண்டுகள் நகராட்சியில் நிறை குறைகள் நிறையா இருந்திருக்கும். இப்போ நமக்கு புது பொலிவோட இந்த மாநகராட்சி ஆக போகுது. ஆனால் வரக்கூடிய மாநகராட்சி வந்து மேலும் மேலும் புதுக்கோட்டை மாநகராட்சி எல்லா மாநகராட்சியை காட்டிலும் மிகவும் நல்லதாக வர்றதுக்கு நம்மெல்லாம் வந்து உழைக்கணும். உழைச்சி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணால் தான் மா நகராட்சி மாநகராட்சி இதோட நிறைய ஃபண்டுகள்லாம் வரும். அந்த ஃபண்டுகள்லாம் அவங்கவுங்க வார்டுகளுக்கு கேட்டு, தலைவர்கிட்ட கேட்டு அவங்க வார்டுகளை சரி பண்ணி மேலும் மேலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான் முந்தி தமிழ்நாட்டிலே வந்து ஸ்கீம்டு சிட்டி. நம்ம ஊரும் பாண்டிச்சேரியும் தான். எங்கே போனாலும் அரண்மனைக்கு போயிடும் நம்ம ஊர். அண்ணாங்கு பதினாறு வீதி, நாலு புறம், வடக்கு தெற்கு மேற்கு அரண்மனைக்கு போய் சேர்ந்துடும் நம்ம ஊர். அதுக்கு புறமாக வந்து மார்த்தாண்டபுரம், அம்பாள்புரம், ராஜகோபாலபுரம், சாதனாபுரம், நாலு புறம். அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதனால் நம்ம ஊர் மாதிரி ஒரு ஸ்கீம்டு சிட்டி எங்கேயுமே கிடைக்காது. இன்னும் நம்ம வந்து இந்த பாலங்களை எல்லாம் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணிட்டோம்னா நம்ம ஊர் தான் உண்மையிலே வந்து பெரிய அதிகாரிகள் பூராவும் நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.